ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வெந்தய கஞ்சி தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கோன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நான் அதுக்காக வெந்தயம் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வெந்தயம் வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெந்தயம் வச்சுக்கலாம். பூண்டு கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். பால் வச்சுருக்கேன். நொய்யரிசி வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஒரு 100 கிராம் இருக்கும் நொய்யரிசி. பாருங்கள், நொய்யரிசி கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த நொய்யரிசியை நம்ம கழுவிக்கிறணும். எந்த அரிசி வேணாலும் வச்சுக்கலாம், பச்சரிசி, புழுங்கரிசி எது வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் வச்சுருக்கோம். நம்ம வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிடுவோம். வெந்தய கஞ்சி வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது, உடம்புக்கும் நல்லது. அதனால நம்ம வெந்தய கஞ்சி மெயினாக வந்து மாதமாக இருக்கிற பிள்ளைங்கள் வந்து 9 மாதம் 8 மாதம் அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த சித்திரை வைகாசி வெயில் காலத்தில் வந்து நம்ம இந்த வெந்தய கஞ்சி குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சூடு, நீர் குத்தல் மாதிரி இருக்கிறது இதெல்லாம் நம்மளுக்கு சரியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரசவ டயத்துலையும் நல்லா எந்த தொந்தரவும் இல்லாமல் சுகப்பிரசவமாக நார்மல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இந்த வெந்தய கஞ்சியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் வந்து இந்த வெயில் நாள்னால், இன்றைக்கி கூட என் பேரனுக்கு பிறந்த நாள் தான் இருந்தாலும் அது கன்சீவாக இருக்கும்போது நான் அது மாதிரி வெந்தய கஞ்சி தான், வெந்தய கஞ்சி, வாழைப்பழம் இதெல்லாம் நைட் நேரத்தில் கொடுப்பேன். கஞ்சி வந்து காலை நேரத்தில் நம்ம காலை உணவுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு உடம்பு இந்த வெட்டை சூடு, சூட்டு வலி இதெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ அவ்வளோ. அதனால தான் இப்போ நான் வந்து வெந்தய கஞ்சி வந்து அப்போ போட்டு கொடுத்த ஒரு எண்ணத்துக்கு இப்போ நம்மளுக்கு சுகருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா வெந்தயத்தை சேர்த்து நம்ம கஞ்சி வச்சு குடித்தோம்னா சுகரும் குறையும். அதுக்காக இன்றைக்கி நான் வெந்தய கஞ்சி வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ தண்ணியை ஊற்றி காய வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அரிசியை கழுவிக்கலாம். இப்போ வெந்தயத்தையும் சேர்த்து நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். அது இந்த நொய் அரிசியோட சேர்த்துக்கிடுவோம். நல்லா கழுவிடணும். கழுவி வடிகட்டிக்கிறணும். கழுவி தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். பாருங்க, நம்ம நல்லா கழுவிட்டோம். இப்போ ஒலையும் காஞ்சிட்டாங்க. நம்ம அரிசியை போட்டுக்கிறோம். ஒலை காஞ்சிட்டாங்க, அரிசியை போட்டுக்கிறோம். இது மாதிரி ஒரு கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். உப்பு போட்டுக்கிறோம். நம்ம கஞ்சிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். வேகட்டும், வெந்தயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும், மலர்ந்து வரட்டும். மூடி விட்டுக்கிறோம், நல்லா வேகட்டும். பாருங்க எப்படி கொதிச்சு வேகிறாங்கன்ட்டு. இப்போ வாசம், வெந்தய வாசம் அப்படி கம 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 கமன்னு வருது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்தய கஞ்சி ரெடி ஆயிரும். எல்லாருமே இந்த கஞ்சியை சாப்பிட்லாம். பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ஒன்றும் அதில் இவங்க தான் சாப்பிட்ணும் அவங்க தான் சாப்பிட்ணுங்கிற ஒரு கணக்கெல்லாம் கிடையாது.
என்னங்கப்பா பண்ணுறீங்க?
வெந்தய கஞ்சி வைக்கிறப்பா. இப்போ பால் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வெந்தய கஞ்சி வெயில் காலத்துக்கு நல்லது இல்ல? அதனால வெந்தய கஞ்சி வைக்கிறேன் சாமி. ரெடி ஆயிடுச்சு.
என்னென்னலாம் போடணும்?
அதுலயா வெந்தயம், வெந்தயம் போடணும். அப்ப அரிசி, பச்சரிசியோ புழுங்கரிசியோ ஏதோ ஒரு அரிசி போடணும். பூண்டு கொஞ்சம் உரிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கஞ்சி வந்துருச்சு பாரு, தர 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 தரன்னு கஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ திருவி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பூவையும் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இங்க வாங்க, செல்ல கொண்டு வாங்க, கிட்ட பார்ப்போம். பாருங்க, இப்போ வெந்தய கஞ்சி நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆறவும் சாப்பிட வேண்டியதுதான். எல்லாரும் வெந்தய கஞ்சி சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.